நானாக இருந்தாலும் வாழ்வது சமுதாயமாகட்டும் என்ற வீர முழக்கமிட்டு வீரமாக நம்மையெல்லாம் வழிநடத்தி கொண்டிருக்கின்ற மாவீரன் அண்ணன் செல்வின் நாடார் அவர்களின் நினைவு நாளிலே இந்த பொதுக்கூட்டத்தை நடத்துவதற்கு நாங்கள் பெருமும் பெருமைப்படுகிறோம். வீரம் என்றால் அண்ணன் செல்வின் நாடார். அண்ணன் செல்வின் நாடார் இல்லாத ஒரு தமிழகத்தில் நாடார் இடையாளத்திற்கு இனத்திற்கு ஒரு அடையாளம் என்பதே கிடையாது. இன்றைய காலகட்டத்தில் தான் நாம் ஏதோ படித்து முன்னேறிவிட்டோம். கொஞ்சம் ஓர ஓரமாக நின்னு தம்பி, ஆம்புலன்ஸ் போய்கிட்டேன் தம்பி, ஓரமாக நின்னு. பார்த்து பார்த்து. இப்போ வந்து இந்த சூழ்நிலை எல்லாருமே வந்து நம்ம நம்ம அவங்கவுங்க வேலைகளை பார்க்குறோம், எல்லாம் முன்னேறிட்டோம், நமக்கு யாராலையும் தொல்லைகள் இல்லை அப்படிங்கிற கால சூழ்நிலையில நம்ம வேலை பார்க்குறோம், சாப்பிட்றோம், நம்ம வேலை பார்க்குறோம், சாப்பிட்றோம், யாருக்கும் தொந்தரவு இல்லைன்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். இதே இருபத்தைந்து முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு திருநெல்வேலி சுற்றுவட்டார பகுதிகளில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாடார் இனத்தை சேர்ந்தவங்களோ இல்லை எந்த சமுதாயத்தை சேர்ந்தவங்களா இருக்கட்டும், யாரு வாழனாலும் ஒரு சில குழுக்களுக்கு கட்டுப்பட்டு அவர்கள் கேட்கக்கூடிய மாமூலை எல்லாம் கொடுத்து தான் அங்கே வாழணும். அந்த மாதிரி இடத்துக்கு போவதற்கு காவல்துறை கூட அச்சப்படுமா? அப்பேற்பட்ட நபர்களை கூட எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாத தான் வாழ்ந்த சமுதாயத்தை இனத்தின் விடுதலைக்காக எல்லா பிரச்சனைகளையும் தட்டி கேட்ட ஒரு மாவீரன் அண்ணன் செல்வி நாடார். அண்ணன் செல்வி நாடாரோட காலத்துல நம்மளும் வாழ்ந்துகிட்டு இருக்கோங்கிறதுல ரொம்ப பெருமையா இருக்கு. அண்ணன் செல்வி நாடார் ஆரம்பத்திலையும் வந்து எப்பவுமே வந்து நம்ம மக்கள் வந்து எல்லாருமே நல்லா படிக்கணும், கல்வியில நீங்க மேம்படணும், பொருளாதாரத்துல மேம்படணுங்கிறத மட்டும்தான் எப்பவுமே தெளிவுபடுத்தி சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. ஆனா இன்னைக்கு சூழ்நிலை அவரை ஏதோ ஒரு ரவுடி போலவும் கட்ட பஞ்சாயத்து செய்தவர் போலவும் சித்தரித்து அண்ணனை இழிவுபடுத்தும் விதமா செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்ப இந்த இடத்துல பாண்டியனார் மக்கள் இயக்கத்தின் சார்பாகவும் நாடார் இனத்தின் சார்பாகவும் சொல்றேன், அண்ணன் பேர்ல ஐஏஎஸ் அகாடமியிலிருந்து எல்லா விஷயங்களையும் படிப்புக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் செஞ்சு வச்சு என் நாடார் இனத்தின் மக்களை கல்வியில மேம்படைய செய்து ஒவ்வொரு அரசின் உயர் பதவிகளிலும் உட்கார வைக்கிறதுக்கு உண்டான முயற்சிகளை இந்த பாண்டியனார் மக்கள் இயக்கம் செய்யுங்கிறத இந்த இடத்துல சொல்லி கடமைப்படுகிறேன். இப்ப இங்க வந்து வருகை தந்துள்ள என் நாடார் இன சொந்தங்களுக்கு எல்லாருக்கும், என் இளைஞர்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு வேண்டுகோளா சொல்றேன். நம்ம பொருளாதாரத்துல முன்னேறிட்டா மட்டும் பெரிய ஆள் ஆயிட மாட்டோம். நம்மகிட்ட நாலு வீடு இருக்கலாம், நாலு வீடு வாடகை விட்டுருக்கலாம், ரெண்டு கார் இருக்கலாம், எல்லாமே இருக்கும். ஆனா நீ கல்வியிலையும் அதிகாரத்திலையும் நீ மேம்படலை அப்படின்னா நீ வீடு கட்டி முடிச்ச உடனே சாதாரண அப்ரூவலுக்கு போகும்போது ஒரு சாதாரண விஓஓ டென்த்து படிச்சு முடிச்சு முட்டு கிரேட் ஃபோர்ல பரிச்சு எழுதி பாஸ் ஆன ஒரு விஓஓ கிட்ட நீ வாசல்ல காத்து கிடக்கணும். உன்னோட பணம் வந்து எந்த இடத்துல அதில் கொண்டு போகாது. தாய்மார்கள்னு சொல்லுதேன், இளைஞர்கள்னு சொல்றேன், நீ டென்த்து முடிச்சியா குரூப் ஃபோர் எழுதிப்போ, இல்ல டுவெல்த்து முடிச்சியா அடுத்த குரூப் டிகிரிக்கு போ, டிகிரி முடிச்சியா ஒன்று சட்டப்படிப்பு படி, இல்ல அடுத்தவங்களுக்கு வழி சொல்லக்கூடிய இடத்துல நின்று காவல்துறைக்கு படி. நூறு ஆயுதம் ஏந்தி செய்ய முடியாத ஒரு விஷயத்த ஒரு பேனா செய்யும் நான் நம்புறேன். உண்மைதான். ஒரு ஏரியால ஒரு எஸ்ஐ, சரியான ஒரு எஸ்ஐ வந்துட்டா அனைத்து சமுதாயத்தில் உள்ள அத்தனை ரவுடிகளும் ஊரோடு காணாம போயிருவான். இதுல யாரு பெரிய ஆளு? ரவுடியா? நீ படி, படிச்சு முடிச்சு அந்த ஏரியாவுக்கு எஸ்ஐவா இன்ஸ்பெக்டராவா சமுதாயத்துக்கு பெருமை சேரு. ஒன்னை வச்சு நாலு சமுதாயம் வாழட்டும். இந்த அதிகாரத்தில் நீ என்னைக்கு உட்காருதியோ அன்னைக்கு தான் அந்த நாடார் சமுதாயம் மென்மேலும் வளரும். இந்த உயரத்துக்கு நீ போகணும்னா தாய்மார்களுக்கெல்லாம் சொல்லிக்கிட்டு தான், பிள்ளைகளை தயவு செஞ்சு கடை வச்சு பொழைச்சிக்கோ, திராசு பிடிச்சி பிடிச்சிக்கோன்னு சொல்லாதீங்க. அதெல்லாம் அந்த காலம். நீங்க திராசு பிடிக்கிறது கடை வைக்கிறதெல்லாம் வந்து வச்சீங்கன்னா வந்து இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி சரியா இருந்துச்சு. எல்லாம் நாணயமா இருந்தாங்க, வாக்குல சுத்தம் இருந்துச்சு, யாருனாலும் சொன்னா சொன்ன மாதிரி இருப்பாங்க. இன்னைக்கு யார் இருக்கா? உன் பக்கத்து வீட்டுல இருக்கிறவன் உன்னைய மதிக்க மாட்டான். இந்த அண்ணன் சொன்னாங்க வியாபாரிகள்லாம் வந்து கொல்லப்படுறாங்கன்னு. வியாபாரிகள் யார்? நாடார் இனத்தை சேர்ந்த வியாபாரிகள் தான் கொல்லப்படுறாங்க. எந்த கட்சிகள் வந்து இதுக்கு வந்து கண்டனம் தெரிவிச்சிட்டாங்க? திராவிட கட்சியும் வராது, தமிழ் தேசியம் பேசுறவங்க வரமாட்டான். வியாபாரின்னு போனா நாடார் மட்டும்தான் வரணும். அண்ணன் சொல்ற மாதிரி யாரும் வரமாட்டாங்க. நீங்க திராசை பிடிங்க, எல்லாம் பண்ணுங்க, அதுக்குன்னு படிப்பு இருக்கு. பிள்ளைகளை எம்பிஏ படிக்க வைங்க, பிசினஸ் மேனேஜ்மெண்ட் படிக்க வைங்க. படிக்க வச்சுட்டு இன்னைக்கு நம்ம ஆன்லைன்ல முன்னேற முடியலங்கிற ஒரே காரணத்துக்காக தான் அந்த நாடார் சமுதாயம் மளிகை கடை வச்சோன்னு சொல்லி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். வியாபார வியாபாரமே தெரியாத கார்பரேட் கம்பெனி உள்ள வந்து உங்ககிட்ட பொருளை வாங்கி உள்ள வித்து அவன் பெரிய ஆள் ஆகிக்கிட்டு இருக்கான். நீங்க இதுல எல்லாம் கத்துக்கோங்க. உங்க பிள்ளைகளை படிக்க வேண்டிய இடத்துல பிகாம் படிக்க வைங்க, ஆடிட்டிங் படிக்க வைங்க, கல்விக்கு முக்கியத்துவம் கொடுங்க. நீங்க வச்சிருக்கிற கடையில நீங்க வச்சிருக்கிற கடையில உங்களால எவ்வளவுக்கு எவ்வளவு வந்து தரமா நடத்த முடியுமோ, ஆன்லைன்ல பண்ண முடியுமோ, உங்க பிள்ளைங்க மூலம் முன்னேறுங்க. நீங்க கல்வியில முன்னேறாம, நீங்க பொருளை அடுத்த அதிகாரத்துல முன்னேறாம நான் வளர்ந்துட்டேன்னு சொல்லி வீட்டுக்கு நீங்க ஒரு கோடி ரூபா வீட்டுல வச்சிருந்தாலும் உங்களை அது காப்பாத்தாது, எந்த இடத்துலையும் காப்பாத்தாது. ஒரு சாதாரண வார்டு மெம்பரும் வார்டு கவுன்சிலரும் உங்களை வம்பாக்கி விட்டு போயிருவாங்க. நீங்க அதை முத புரிஞ்சுக்குவாங்க. ஒண்ணு நம்ம கல்வி வேணும், இன்னொன்னு அரசியல் அங்கீகாரம். என்னடா எல்லாரும் அரசியலுக்கு வாங்க, அரசியல் அங்கீகாரம்னு. அரசியல் அங்கீகாரம்னா வேற ஒன்றும் புதுசு கிடையாது. நீங்க தேர்ந்தெடுக்கக்கூடிய வார்டு மெம்பரு வெறும் முந்நூறு ஓட்டு இருக்கும். முந்நூறு ஓட்டுல ஒரு சாதாரணமா ஒரு நூத்தி எண்பது ஓட்டு நாடார் போடுற மாதிரி இருப்பாங்க. அண்ணன் சொன்ன மாதிரி இருநூறு ரூபா முந்நூறு ரூபாய்க்கு ஆசைப்பட்டு அந்த ஒரு நாள் நீங்க வீணடிச்சிட்டீங்கன்னா அந்த மெம்பர் வந்துட்டான்னா அடுத்து நீங்க ரேஷன் கார்டு வாங்குறதுக்கும் உங்க ஓஏபி பணம் வாங்குறதுக்கும் அவன் வீட்டு வாசல்ல காத்து கிடக்கணும். இது உங்களுக்கு தேவையே கிடையாது. நீங்க நம்ம இனத்தை சார்ந்தவங்களை பெரும்பான்மை நம்ம எங்க இருக்கோமோ நீங்க அவங்களை உருவாக்க பாருங்க. அவன் செஞ்சுக்கிடுவான். அந்த இளைஞர்கள் எவ்வளவு பேர் இருக்காங்க, யார்ட்டையாவது போய் நம்ம பையங்களை வளர்த்து விட்டு பாருங்க, அவங்க செய்வாங்க நமக்கு என்ன வேணுங்கிறத. நம்ம பிள்ளைகளுக்கு நமக்கு எதுனாலும் தெரியாது, அவன் செய்ய மாட்டானா? அடுத்த ஒருத்தன் வந்து நின்றுதான் வந்து மெம்பர் ஆகி கவுன்சிலர் ஆகி செஞ்சிட போறானா? அது நடக்காது. இப்போ சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய அடுத்து வரக்கூடிய எலெக்ஷனாக இருக்கட்டும் யாரா இருக்கட்டும், நீங்க பணத்துக்காக யாருக்கும் வந்து விலை போகாதீங்க. நீங்க பணத்துக்கு விலை போகிறது உங்களை ஒரு இடத்துல கொண்டு போய் நுப்பாட்டும். நீங்க கொடுத்த இந்த ஐநூ வாங்குற ஐநூறு ஆயிரம் வந்து என்னைக்காச்சும் ஒரு நாள் நீங்க உங்களுக்கு அடிப்படை உரிமைகளை கேட்டு போகும்போது அது நம்ம பிச்சை எடுக்கிற சமமாக கொண்டு போயிடுவான். அது அரசு அலுவலகத்துக்கு போனா வெளியில போய் நின்னுமா, ஐயா உள்ள உட்காந்துக்கிட்டு இருக்காரு, கொஞ்ச நேரம் வெளியே வெயிட் பண்ணுங்கம்பாங்க. ஐயா எல்லாம் கிடையாது அவரு. அவர் வந்து அரசு அதிகாரி கிடையாது, அரசு அலுவலர், அவ்வளவுதான். பொதுமக்களுக்கு வேலை செய்யறதுக்காக நியமிக்கப்பட்ட அரசு இயந்திரத்தில் பணி செய்யக்கூடிய ஒரு நபர், அவ்வளவுதான். அவரை பார்க்கறதுக்கு கையை கட்டிக்கிட்டு வெளியில காத்து கிடந்து செருப்பை கட்டி போட்டுக்கிட்டு இந்த சூழ்நிலைகளுக்கெல்லாம் நீங்க வந்து தள்ளப்படக்கூடாது. இதுல நீங்க மீண்டு வரணும்னா இன்னைக்கு நீங்க எடுக்கிற முயற்சி இன்னும் ஒரு ஐந்து ஆண்டுகள்ல உங்க வீட்டில் உள்ள பிள்ளைகளையும் இளைஞர்களையும் நீங்க எப்படி கல்வியில முன்னேற்றீங்களோ அந்த கல்வி தான் உங்களை அடுத்த அஞ்சு வருஷம் கழிச்சு உங்களை கொண்டு போய் மாத்தி நிப்பாட்டும். இப்ப நீங்க விட்டுட்டீங்கன்னா இந்த இடத்துல சொல்றேன், ஐயாவின் மீது ஆணையா சொல்றேன், இன்னும் ஒரு பத்து வருஷம் கழிச்சு இந்த நாடார் சமுதாயம் சந்திக்கக்கூடிய ஒரு மோசமான ஒரு சூழ்நிலையை எந்த சமுதாயமும் சந்திக்காது. இன்னைக்கு உங்களுக்கு பாக்குறதுக்கு ஈஸியா இருக்கும், ஏதோ ஒண்ணு வந்துட்டோம், கையில காசு வச்சிருக்கோம் போறோம்ட்டு. தயவு செஞ்சு கல்வியில் மேம்படையாம நம்ம எதுவுமே பண்ண முடியாது. இந்த தமிழகத்தில் பிறந்த தமிழ் குடிகள் அனைத்துக்கும் கல்வியை கொடுத்த ஒரு மாபெரும் தலைவர், பெருந்தலைவரின் வம்சவழியில் வந்த நம்ம வந்து நம்மளே படிக்கலைனாலே ஐயா வந்து ஐயாவுக்கு நீங்க செஞ்ச ஒரு ஒரு பாவமா தான் போகும். தயவு செஞ்சு கல்விக்கு முக்கியத்துவம் கொடுங்க. அதே மாதிரி அரசியலையும் தாண்டி நம்ம வீட்டில் உள்ள பெண் பிள்ளைகளுக்கு வந்து எது எந்த வயசுல தேவையோ அதை கொடுத்து நீங்க வந்து பண்ணுங்க. நீங்க வந்து படிப்பு போறாங்க, எல்லாமே போறாங்க, எல்லாருக்கும் வந்து தேவைதான், எல்லாருக்கும் மொபைல் தேவைதான், ஆன்லைன் கிளாஸ் எல்லாமே இருக்கு, சந்தோஷம். ஆனாலும் நாங்க நான் வழக்கறிஞராக இருக்கிறனால பல்வேறு கேஸுகளை நான் பார்க்குறேன். இப்போ நம்ம பிள்ளைங்க வந்து தப்பு பண்ணாது, ஆனா நம்ம பிள்ளைகளை தேவையில்லாத வலையில சிக்க வைக்கிறதுக்கு சில பேர் இருப்பான். அவன் அவனோட சூழ்நிலை அவன் அப்படித்தான் இருப்பான், அவனை நம்ம திருத்த முடியாது. அப்படியாப்பட்ட ஆளுகிட்ட இருந்து நம்ம பிள்ளைகளை நம்ம காப்பாற்றணும்னா நம்ம பிள்ளைகளை என்ன பண்றது, என்ன படிக்குங்கிறத நீங்க கண்காணிச்சு அவங்களுக்கு தேவையானதை நீங்க செஞ்சு எப்பவுமே வச்சுக்கோங்க. பிள்ளைகளுக்கு என்ன வேணுமோ, எந்த வயசுல எது வேணுமோ நாங்க சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை. நீங்க எல்லாமே செஞ்சு கொடுத்து பெண் பிள்ளைகளை வந்து நல்லபடியா சமுதாயத்துல முன்னேற்றி அவங்களும் பெரிய பெரிய பதவிகளுக்கு போவதுக்கு என்னென்ன செய்யணுமோ அந்த முயற்சிகளை செய்யுங்க. அது போக அண்ணன் ஹரிநாடார் இருக்காங்க, இங்க இங்க தென் தமிழகத்தை சேர்ந்த இயக்கங்கள் சமுதாயத்துக்காகவே நீங்க தமிழ்நாட்டில் எந்த மீட்டிங் நடந்தாலும் மேடையில் நாங்களாம் இருப்போம். அப்படி ஒரு கூட்டம் இருக்கு. என்ன பிரச்சனைனாலும் சரி, கல்வியிலனாலும் எதுனாலும் சரி, நீங்க எந்த உதவி கேட்டாலும் எங்களுக்குள்ள ஒரு செயின் லிங்க் இருக்கும். என்னால முடியலையா அண்ணா ஹரியன்ட்ட கேட்பேன், ஹரியனால முடியலையா தினேசன்ட்ட கேட்பேன், இல்ல நாகர்கோயில் கேட்பேன், என் தம்பி சென்னையில் குணா டேவிட்லாம் இருக்காங்க, இவங்க கிட்ட கேட்டா கூட நமக்கு எது எவ்வளவோ எஜுகேஷன் சென்டர்ஸ் இருக்கு, எல்லாமே இருக்கு. நம்மளால முடியாதது இந்த சமுதாயத்துல எவனாலையும் முடியாது. நாடார் சமுதாயத்துக்கு முடியாத ஒரு விஷயம் அங்க எவனாலையும் செய்ய முடியாதுங்க. சரியா? அதனால இன்னைக்கு வந்து நான் அவங்க வந்துட்டான், பின்னால வந்துட்டாங்க, அவன் எம்பி ஆயிட்டான், எம்சர் யார் என்ன வேணாலும் ஆகட்டும், நம்ம இனத்துக்குன்னு ஒரு வரலாறு இருக்கு. நம்ம இனத்தில் பிறந்த வரலாற்றில் உள்ள தலைவர்களுக்கு வந்து யாரா ஈடா ஒருத்தன் கூட கிடையாது. இன்னைக்கு சென்னை தலைநகரா வாங்கி கொடுத்த ஐயா, தலையை கொடுத்த எனும் தலைநகரை காப்போம்னு சொன்ன ஐயா ம பொ சி பிறந்த கிராமணி நாடார் சமுதாயத்தில் வந்து நம்ம இருக்கிறோம். நம்ம அன்னைக்கு அங்க ஐயா இல்லைன்னா சென்னை தலைநகரமே தமிழ்நாட்டுக்கு கிடையாது. நீங்க அப்படி அங்க பின்னால போனா மார்ஷல் நேசமணி ஐயா இருக்காங்க, அவங்க அங்க இல்லைன்னா கன்னியாகுமரியே தமிழ்நாட்டுக்கு கிடையாது. ஆனா இன்னைக்குள்ள திராவிட கட்சிகள் என்ன பண்ணுவாங்கன்னா இதை ஃபுல்லா அப்படியே இருட்டடிப்பு செஞ்சிருவான். செஞ்சுட்டு நாங்க தான் வந்தோம், நாங்க தான் வந்து ஃபுல்லா வந்து சென்னையை காப்பாத்திட்டோம், அங்க காப்பாத்திட்டோம், மக்களுக்கு சமூக நீதி கொடுத்துட்டோம்மா. ஆனா அண்ணன் சொன்ன மாதிரி சீட்டு கொடுக்கறதுல இருபத்தோரு சீட்ல ஒரு நாடாருக்கு ஒரு தொகுதியை கொடுக்க மாட்டான். கேட்டா சமூக நீதி கொடுத்துட்டானா. சமூக நீதினா என்ன தெரியுமா? நான் சொல்றேன், நம்ம மக்களுக்கு சமூக நீதினா பெரிய வார்த்தை நினைச்சிடாதீங்க. யாருமே இல்லாத இடத்துல ஒரு கடையை வச்சு எந்த சமுதாயனாலும் சாப்பாடை வாங்கிக்கோ இருந்துக்கோன்னு சொல்லி கடை வச்சு பழக்கம்ல, அதான் சமூக நீதி. ஒருத்தருக்கு கொடுக்காம எல்லாருக்கும் வேணும்னு கொடுக்கம்ல, அதான் சமூக நீதி. இப்ப நாடார் இருக்கணும்னா ஒரு கல்யாண மண்டபம் கட்டியிருப்போம், கடை வச்சிருப்போம், கல்வி சாலைகள் கட்டியிருப்போம், இன்ஸ்டிடியூட் கட்டியிருப்போம். இதுதான் சமூக நீதி. இவங்களை தான் சேர்ப்போம்னு சொல்லாம எல்லாத்துக்கும் எல்லாம் வேணும்னு சொல்லி கொடுத்து தானும் பயன்பெறுகிற ஒரு சமுதாயம் உலகத்திலே இருக்குன்னு சொன்னா அது நாடார் சமுதாயம் மட்டும்தான், வேற யாருமே கிடையாது. அதனால இனி வருகின்ற காலத்துல என் சமுதாய பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் இளைஞர்களுக்கும் சொல்லிக்கிறேன், அதே மாதிரி இந்த போதை பழக்கத்திலிருந்து நம்ம கொஞ்சம் எல்லாருமே விடுபட்டுருங்க. இது வேண்டாம். இது நம்ம நீங்க ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு பார்த்தா உடல் ரீதியா மன ரீதியா நம்ம ரொம்ப சோர்ந்து போயிருவோம். நம்ம இன்னமே நம்ம அடுத்த தலைமுறைக்கு நம்மளை கடத்தி கொண்டு போய் கொடுக்க வேண்டிய வரலாறுகள் நிறைய இருக்கு. நம்மளோட வரலாறுகள் நிறைய படிங்க, நம்மளுடைய பெரிய பெரிய தலைவர்களின் புகழை வந்து கொண்டு போங்க, உணர்வோடு இருக்கணும்னு கேட்டு இந்த கூட்டத்திற்கு வருகை தந்த என் நாடாரான சொந்தங்களுக்கும் என் இளைஞர்களுக்கும் எல்லாத்துக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் என்னை அழைப்பை ஏற்று வருகை தந்த அண்ணன் ஹரிநாடார் மற்றும் தினேஷ் அண்ணன், தம்பி ஓஎம் குணா, என் அன்பு தம்பி பாசில், ஸ்டெஃபின் எல்லாருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இப்ப இன்னொரு ஒரு விஷயம், ஒரு சின்ன ஒரு தீர்மானம் மட்டும் ஏற்படணும்னு நினைச்சிருந்தோம். ஒரு விஷயம் இல்லை, இப்போ பாண்டியனார் மக்கள் இயக்கத்தின் வந்து பாண்டியனார் மக்கள் இயக்கம் என்ன வந்து ஐயா பட்டிவீரன்பட்டி சவுந்தர பாண்டிய நாடார் அவர்களின் பேர்ல தான் வந்து பாண்டியனார் மக்கள் இயக்கம்னு ஆரம்பிச்சோம். ஐயா வந்து பெரிய ஒரு சமூக நீதி போராளி, அச்சமகற்றிய அண்ணல். ஐயா வந்து அனைத்து சமூகத்தினும் கூட உறவா இருந்தவர். நான் நாடார் சமுதாயத்தின் முதல் எம்எல்ஏ, முதல் சட்டமன்ற பிரதிநிதி ஐயா பட்டிவீரன்பட்டி சவுந்தரபாண்டிய நாடார். அவங்களுக்கு வந்து தமிழகத்தில் வந்து மணிமண்டபம் வைத்து அவருடைய பிறந்த நாளை வந்து அரசு விழாவா அறிவிக்க வேண்டும் என்று இந்த இடத்துல கோரிக்கை வச்சுக்கிறேன். அதே நேரத்தில் வந்து தூத்துக்குடியில் இருக்கிற விமான நிலையத்துக்கு வந்து பன்னாட்டு விமான நிலையமா மாற்றி ஐயா மதிப்பிற்குரிய தமிழர் தந்தை ஐயா சீபா ஆதித்தனார் அவர்களை அவர்களின் பெயரை சூட்ட வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கிறேன். அதே மாதிரி இந்த வியாபார பெருமக்களுக்கு வந்து அங்கங்க வந்து இந்த தண்ணி அடிச்சுட்டு கஞ்சா அடிச்சுட்டு என்னமோ அந்த வீரம் அவங்களுக்கு மட்டும்தான் வருங்கிற மாதிரி ஒரு குரூப்புங்க சுத்திட்டு அலையுது. போனா மாமூல் கேட்டால் கொடுத்துடணும், கொடுக்க மாட்டான்னு. நான் வழக்கறிஞராக சொல்றேன், உங்ககிட்ட வந்து எவனாவது ஒரு பிரச்சனை பண்ணானா உன் கையில கிடைச்சதை வச்சு அடி. சட்டம் சொல்லுது, செல்ஃப் டிஃபென்ஸ் உண்டு. உன்னை தாக்க ஒருத்தன் வந்தானா நீ திருப்பி அடி, சட்டத்தால் நீ குற்றவாளி கிடையாது, நீ செஞ்சுக்கலாம். நம்மளா தான் எவனும் செய்யக்கூடாது. நம்மள ஒருத்தன் துன்புறுத்துறான்னா நம்ம திருப்பி என்னனாலும் பண்ணலாம், சரியா? அதுக்கு ஆதாரப்பூர்வமாக நம்ம ப்ரூஃப் பண்ணி பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த கூட்டத்தில் வந்து இறுதியாக வந்து ஒரே ஒரு கோரிக்கை, வியாபார பெருமக்களுக்கு வந்து தாக்கப்படு நிறைய தாக்கப்படுறாங்க, அங்கங்கே பார்க்குறோம். இதெல்லாம் வந்து நிறுத்தும் விதமாக ஆளுகின்ற அரசிற்கு வந்து வியாபார வியாபாரிகளை வந்து கொரோனா டயத்தில் மக்கள் முன்கள பணியாளர்கள்னு சொல்லி அறிவிப்புலாம் கொடுத்து நல்ல ஒரு மரியாதைலாம் கொடுத்தீங்க. அப்படி இருக்கக்கூடிய முன்கள பணியாளர்களுக்கு வந்து நீங்கள் வந்து வியாபாரிகளுக்கு பாதுகாப்பிற்கு ஒரு தனி சட்டம் ஒன்று ஏற்றி வியாபாரிகளின் பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.